ஓசூர் ஒன்றிய குழு கூட்டம் தீர்மானங்கள் நிறைவேறாத நிறைவேறாததால் வளர்ச்சிப் பணிகள் பாதிப்பு. ஊராட்சி ஒன்றிய குழு கூட்டம் ஓசூர் வட்டார வளர்ச்சி அலுவலகத்தில் செப்டம்பர் இருபத்தி ஏழாம் தேதியன்று நடைபெற்றது. அதிமுகவை சேர்ந்த ஒன்றிய குழு தலைவர் சசி வெங்கடசாமி தலைமையில் நடைபெற்ற இந்த கூட்டத்தில் வட்டார வளர்ச்சி அலுவலர்கள் பாலாஜி மற்றும் சாந்தலட்சுமி ஆகியோர் முன்னிலை வகித்தனர். பதினாறு கவுன்சிலர்கள் கலந்து கொண்ட இந்த கூட்டத்தில் கூட்டம் தொடங்கியதும் திமுக கவுன்சிலர்கள் வாக்குவாதம் செய்தனர். தொடர்ந்து திமுக கவுன்சிலர்கள் கூட்டத்திற்கான அஜெண்டாவை ஓசூர் திமுக எம்எல்ஏவான பிரகாஷுக்கு வழங்கவில்லை என வாக்குவாதம் செய்தனர். அதனைத் தொடர்ந்து பேசிய அதிமுக கவுன்சிலர் முரளி, துணைத் தலைவர் நாராயணசாமி தனியாக அறையும் நாற்காலியும் கொடுக்கப்பட்டது. ஆனால் இப்போது அது அகற்றப்பட்டதால் அவருக்கும் தலைவருக்கும் கடும் மோதல் ஏற்பட்டுள்ளது. இந்த மோதலால் கடந்த மூன்று கூட்டங்களில் வளர்ச்சி பணிகளுக்கான தீர்மானங்கள் நிறைவேற்றப்படாமல் ஓசூர் ஒன்றியத்தில் கடந்த ஆறு மாதங்களாக மக்களுக்கான எந்த வளர்ச்சி பணிகளும் நடைபெறாமல் உள்ளது. மக்கள் பணி செய்வதற்காக வெற்றி பெற்று வந்தால் தற்போது பொதுமக்கள் தங்களை கேள்வி எழுப்புகிறார்கள் என வாக்குவாதம் செய்தார். அப்போது அதிமுக மற்றும் திமுக கவுன்சில்களுக்கு இடையே கடும் வாக்குவாதமும் ஏற்பட்டது. இந்த கூட்டத்தில் மொத்தம் ஒரு கோடியே அறுபது லட்சம் ரூபாய் மதிப்பிலான பணிகள் மேற்கொள்ள இருபத்தி ஓரு தீர்மானங்கள் கொண்டுவரப்பட்டது. பெரும்பான்மையாக அதிமுக கவுன்சிலர்கள் இருந்த நிலையில் அதிமுக துணைத் தலைவர் மற்றும் தேமுதிக கவுன்சிலர் என இரண்டு பேரும் திமுகவினரோடு சேர்ந்ததால் எந்த தீர்மானத்தையும் நிறைவேற்ற முடியவில்லை. இதனால் ஓசூர் ஒன்றியத்தில் வளர்ச்சி பணிகள் செய்வதில் மந்த நிலை ஏற்பட்டுள்ளது.
சரி, எதுக்கு அப்போ அர்ஜென்டா அர்ஜென்டா?
எம்எல்ஏ
சரி, ஓகே, கேட்கிறோம். அர்ஜென்டா வந்து ஏன் எம்எல்ஏ நீங்க தகவல் கொடுக்கல?
ஆ ஏன் எம்எல்ஏ தகவல் கொடுக்கல நீங்க? ஏன் அஜெண்டா போய் கொடுக்கல நீங்க?
ஏன் அவ்வளவு அவசரம் கூப்பிடணும்? அவ்வளவு அவசரம் கூப்பிட்டு எதுக்கு? நீங்க எல்லாருக்கும் சர்வே பண்ணிட்டு தானே வைக்கணும்.
உடனே அந்த ஏஓ சஸ்பெண்ட் பண்ணுங்க. பிடிஓ சார், உடனே அந்த யார் ஏஓ சஸ்பெண்ட் பண்ணுங்க.
இல்ல, எல்லாருக்கும் சர்வே பண்ணிட்டு தான் வைக்கணும் நீங்க மீட்டிங்க.
சஸ்பெண்ட்
இல்ல, நீங்க கொடுக்கலான்ட்டு அவங்க இதான் ஒரு மீட்டிங் வந்து
முப்பது நாள் ஆச்சு.
இது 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 எடுக்கணும்.
ஃபர்ஸ்ட் ஒரு ஆக்ஷன் எடுக்கும். இதெல்லாம் வச்சன் கிட்டே ஆகிறது எடுங்க கவுன்சிலர் பதினாறு கவுன்சிலர் எடுங்க, ஆக்ஷன் எடுங்க.
இது இது வந்து இது இது வந்து ப்ரொசீஜர்ஸ் எழுதணும், அவ்வளவுதான்.
சார், ப்ரொசீஜர் என்ன இருக்கோ அதை ஃபாலோ பண்றோம் நம்ம, சரிங்களா? எம்எல்ஏ தகவல் கொடுக்கணுமா இல்லையா? அஜெண்டா கொடுக்கணுமா இல்லையா? ஃபர்ஸ்ட் பாயிண்ட் இது சொல்லுங்க, அப்புறம் வந்து அடுத்தடுத்து பேசலாம்.
மேடம், எல்லாம் கொடுத்து அனுப்பிச்சிருக்கேன்.
அப்புறம் என்ன வந்து கேக்குறாங்க சொல்லுங்க, அந்த ரீசன்
ஆ, அதான் இப்ப கேட்டுட்டு குமார், ஏன் கேட்கல?
எல்லாம் வேலை எல்லாம் உள்ள வேலை பண்றீங்க, இது பண்ணுங்க. அதை விட்டு
என்ன வேலை இது பண்றேன்?
என்ன வேலை?
ஆ, இல்ல மேடம், உள்ள வேலைன்றது என்ன உள்ள வேலை?
ஆ அப்புறமா ஏன் தகவல் கொடுக்கல எங்களுக்கு? எம்எல்ஏக்கா ரீசன் சொல்லுங்க எங்களுக்கு.
தபால் அவங்க கொடுத்து, தபால் கொடுத்தாங்க கேட்டு கேட்டேன், நான் கேட்டேன்.
உள்ள வேலை வந்து பண்ணா பண்றதுக்காக இது பண்றதுக்காக உங்ககிட்ட ரூம் எனக்கு கொடுத்தீங்க நீங்க?
இல்ல, கொடுத்தாங்க. அவர் ரூம் ஒன்றும் கொடுக்கல மேடம்.
நேற்று போடலையா?
அவன் வந்தாரு, உட்காந்து ஆஃபீஸ்ல வந்தாரு, உட்காந்தாங்க மேடம்.
ஏன் ஆபீஸ் சேருக்குதா? இப்ப பதினாறு பேர் கொடுங்க ரூம் எங்களுக்கு.
சரி, நீங்க கேட்க சொல்லிட்டீங்கன்னா கொடுக்கலாம்.
ஏன் நாலரை வருஷமா சார், ஏன் சார் நாலரை வருஷமா எல்லா கவுன்சிலர் கொடுக்கல? நாலரை வருஷமா ஏன் சார் எல்லா கவுன்சிலர் கொடுக்கல?
ஆ, கொடுங்க கொடுங்க.
பண்ண
அங்க கொஞ்ச நேரம் பேர் கேக்குறது, அங்க கொடுங்க. ரூம்
செய்யலாம்னா செய்யறதில்ல, கையெழுத்த போடுறதில்ல. ஏழு கவுன்சிலர் யாரும் போடுறதில்ல, அப்படியே போயிட்டு இருக்கு.
யார் போடுறாங்க?
ஏன் என்ன பிரச்சனை? எல்லாத்துக்கும் ஈக்குவலா போடுறாங்க இல்லையா? போடல இல்லையா கையெழுத்த?
யார் சொன்னது ஈக்குவலா போடுறாங்க?
இப்ப ஈக்குவலா போடுறது அஜெண்டா கொடுத்துருக்காங்க, போடுங்க.
ஈக்குவலா இல்லப்பா,
இல்ல, ஏன் நாலரை
ஏதோ ஒண்ணு
நான் கேள்வி கேட்கல.
வருஷமா ஈக்குவலா போடல?
நீ இல்ல, நீ அது சொல்லாத, ஈக்குவலா போடல, ஈக்குவலா
யாரும் ஏதோ ஒண்ணு இது பண்ணி நான் ஒன்னும் சொல்ல சொல்லிட்டு இருக்கேன்.
இல்ல, நாலு வருஷமா ஏன் போடல ஈக்குவலா?
போடல. நீ எங்க போட்டாங்க ஈக்குவலா? இருபத்தஞ்சு லட்சம் முப்பது லட்சம் போட்டாங்க.
இப்ப ஈக்குவலா ஒர்க் கொடுக்க சொல்லி மூணு தீர்மானம், ஒர்க் சொல்லி மூணு தீர்மானம் செஞ்சாங்க.
நீ ஈக்குவலா எங்க போட்டாங்க நீ? ஆ, நீ அது சொல்லாத நீ.
ஒருத்தர் ஒர்க் கொடுக்கறது இல்ல,
இல்ல சார்,
ஒர்க் கொடுக்கறது இல்ல,
ஆ,
இது
எல்லாரும் கையெழுத்து போடுறது இல்ல. இப்ப வைஸ் சேர்மன் கேம்பஸ் யாரும் போடுறது இல்ல, ஏழு பேர் தான் போடுறது.
sir video sir, video sir, எம்எல்ஏக்கு அஜெண்டா கொடுக்கல, எப்படி நாங்க எம்எல்ஏக்கு தகவல் சொல்லலாம்? எப்படி நாங்க கையெழுத்து போடலாம்? எப்படி பண்ண முடியும் சொல்லுங்க?
அது வீடியோ கேளுங்க, யார் கொடுத்தாங்க வீடியோ கேளுங்க.
அது நீங்க நாங்க என்ன பண்றோம் போய்?
சேர்மன் சேர்மன் எடுத்து போய் கொடுக்க முடியுமா எம்எல்ஏக்கு?
சார் சார் சேர்மன் யார்?
சேர்மன் எடுத்து போய் கொடுக்க முடியுமா?
தலைமை யாரு? தலைமை யார்?
தலைமை யார் சார்?
கையெழுத்து போட்டது யாரு?
தலைமை யார் சார்? யார் கையெழுத்து போட்டாரு?
இல்ல சேர்மேன், சேர்மேன் தலைமையில நடக்கிறது, சேர்மேன் தலைமையில நடக்கிறது.
கரெக்டா தானே கையெழுத்து போட்டுருக்காரு.
இதுக்கு முன்ன முன்ன மூணு மீட்டிங் ஆயிடுச்சு.
இந்த வீடு யாரு பொறுப்பு?
யார் கையெழுத்து போட்டு யார் அப்ப கையெழுத்து போடுறாங்க?
யாரு மீட்டிங் பொறுப்பு? யாரு தலைமை? யாரு மீட்டிங் தலைவர்? யாரு மீட்டிங் தலைவர்? யார் சார் மீட்டிங் தலைவர்? யாரு? அவரெல்லாம் அனுசரிச்சு வந்து கரெக்டா சொல்லணும். எல்லாருக்கும் போய் சேர்ந்துருக்குதா? எல்லாம் இது பண்ணிட்டு கண்ட்ரோல் யாரு? சேர்மேன் யாரு? யார் சார் பேர் வந்திருக்கு? வீடியோ பேர் வந்திருக்குங்க. யார் லெட்டர் இருக்கிறது சார்?
அது கொடுத்தா வீடியோ ஆபீஸ்ல வீடியோ ஆபீஸ்ல இருக்க பியூன் தான் எடுத்து
மீட்டிங் அரேஞ்ச் பண்ணது யாரு சார்? அது எனக்கு தெரியாது.
சார், அது சேர்மன் மாத்தி கொடுத்தா
நீ வீடியோ ஆபீசர் பியூன் கொடுக்குறாரா இல்ல நீ இவங்க கொடுக்குறா எனக்கு தெரியும்.
ஆ
நீங்க தலைவர் யாரு? நாங்க அவங்க தான் கேட்க முடியும் சார்.
அவர் வராங்க, அவர் கேட்க விடுங்க.
யார் கேட்குது சார்?
அவர் வரல, நம்ம அவர் கேட்க.
எங்க சார்? நாங்க வந்து அவர் பெருமை நாங்க தான் சார் கேட்கிறோம். எங்களுக்கு ஒரு தலைமை இருக்குல்ல, உங்களுக்கு ஒரு தலைமை இருக்குல்ல, கேட்கறல இல்ல?
ஆறு மாசமா ஒரு பணி பண்ண விடுறது இல்ல.
எங்களுக்கு ஒரு தலைமை இருக்குல்ல, அவங்க தான் கேட்க முடியும்.
ஆ சேர்மன் எல்லாருக்கும் கொடுப்பாங்க.
நீங்க இது பண்ணுனா கேட்கக்கூடாதுல்ல.
ஒர்க் கொடுங்க, ஒருத்தர் ஒர்க் கொடுக்கறது இல்லை, வேலை செய்ய விடுறது இல்லை. ஆறு மாசம் மேலே தான் எந்த அளவுக்கு தான் வீடியோ கூட நேற்று ஆபீஸ் கொடுத்துருக்காரு அவருக்கு.
அதுதான் சப்போர்ட் பண்றாங்க.
வீடியோ ஆபீஸ்ல எங்கேயும் தமிழ்நாட்டுல எங்கேயும் வைஸ் சேர்மன் சேர இல்லை.
ஆ,
ஏன் நாலு வருஷமா நாலு வருஷமா
இதெல்லாம் கேட்காத. நீ என்ன பண்ண?
இந்த
நாலு வருஷம் என்ன பண்ண நீ? நீ தானே கேட்டு கொடுத்தா. சரி, நீ என்ன பண்ண? நாலு வருஷமா என்ன பண்ண நீ? இப்ப என்ன கேட்கிறீங்க? சரி, நாங்க கொடுத்தோம்.
ஆறு வருஷமா வேணாம்.
ஏன் வீடியோ சொல்ற நீ?
சும்மா உட்காந்துருக்கீங்க.
நாலு வருஷமா என்ன பண்ண நீ? மெஜாரிட்டி நீ தானே கொடுத்தது. சரி, நாங்க கொடுக்குறோம். இல்ல, நாங்க கொடுக்குறோம். நீ ஏன் சொல்ற நீ?
இப்ப வேணான்றா இல்லையா?
இல்ல, நீ நீ
நான் உனக்கு
நீ சொல்லாத, நீ சொல்ல, நீ நீ சொல்ல, நீ சொல்ல, நீ உக்காரு. நீ சொல்லு, உக்காரு. வீடியோ சொல்ற நீ, வீடியோ கொடுத்தா நீ இதே பேசுற. நாலு வருஷமா என்ன பண்றது நீ? மெஜாரிட்டி வந்து ரூம் கட்ட நீ ஆபீஸ் வச்சுனீங்க. அப்ப நான் கேட்கணுமா? நாங்க நாங்க கேட்டது இது பண்ணீங்களா? இப்ப மட்டும் சொல்றீங்க வந்து வீடியோ இன்னொருத்தர் பண்ணிட்டாரு, அது பண்ணிட்டாருன்ட்டு. நாலு வருஷமா என்ன பண்றீங்க நீ? நாலு வருஷமா கொடுத்தால, சேரு கொடுத்தா, ஆபீஸ் கொடுத்தா, எல்லாம் கொடுத்தா. நான் கேட்டோம் ஆபீஸ் உள்ள கேட்கறது.
இப்ப நான் அவரு தான் கேட்கிறேன், உன்னை கேட்கல.
இல்ல, பதில் சொல்லணும் இல்லையா?
இப்ப திரும்பி வந்து நீ ஏன் பேசிக்கிற? ஏழு பேர் வந்து நீ ஏன் கேட்க போடுறீங்க? நீ ஏன் எங்க எங்க பேசுகிற? நீ போட்டு எங்க வந்து நீ ஏன் பேசிக்கிற?
நீ தானே நீ பின்ன நீ தானே சொன்னது ஏழு பேர் வந்து கையெழுத்து போடுறாங்க, மீதி போட மாட்டாங்க. நீ நியாயமா நடந்துக்கோ, எங்களுக்கு என்ன பையன்
நான்
சண்டை போடுறதுக்கு எங்களை மீட்டிங் கூப்பிடல. நாங்க கேட்டது ஒரு கேள்வி, எம்எல்ஏ கொண்டு கொடுக்கல. ரெண்டாவது வந்து முப்பது நாளைக்கு என்ன அவசரம்? எதனா வில்லேஜ்ல வந்து எமர்ஜென்சி கலரா வந்துச்சா, இல்ல எமர்ஜென்சி எதனா அடிக்கடி வந்துச்சா, இல்ல எமர்ஜென்சி எதனா வந்துச்சா, அப்போதான் வந்து அவங்க அர்ஜென்ட்டா வந்து ஒரு போடணும். ஓகேவா? அதான் சார் வந்து அர்ஜென்ட் ஒரு
ఎన్ని అడిగినా మేము కొన్ని అంత ఈక్వల్ అయ్యండి ఈక్వల్ అంటే అడిగినాం లేదా? ఏం చేసేది వాళ్ళ?
సార్ నాలుగున్నర నుంచి వేయలేదా? మేము ఏం కూడా మీరేం పాస్ చేయలేదా? మేము అన్నింటిలో వేసినాము నాలుగున్నర ఏడాది. ఇంకా కలరా వచ్చిందా, ఏదైనా ఎమర్జెన్సీ వచ్చి ఇది వచ్చిందా, అప్పుడు ఎమర్జెన్సీ ఒక మీటింగ్ అయినా ముప్పై నాలుగు ఉంది. ఇప్పుడు అంతా రూల్స్ ఏళ్ళు నాలుగున్నర ఏళ్ళు ఇంకా వేయలే. ఎలక్షన్ వచ్చేసింది, చిన్న అర్జెంట్ వేయడం ఒక నెల అయ్యా అనుకోతుంది. ఎవరైనా వేసిరా? మాకు టైం ఉంది, ఇంకా అరవై దినాలు కాలే. ఇదే పీఓలు ఇదే ఇది అంటున్నాం. అప్పుడంతా రూల్స్ లేదా? మా ప్రజలు అడుగుతాము.
మేము ఏదైనా కూడా అదే పాస్ చేసి కదా.
అజెండా చూడండి, నాలుగు ఏళ్ళు ఎన్ని మేము వేసినాము, ఎన్ని మీరు వేసి పాస్ చేసుకోండి సార్. అదంతా చెప్పాను సార్. ఇప్పుడు ఎన్ని వేసినారు వాళ్ళు, ఎన్ని వేసి పాస్ చేసినారు, ఆయన మేము ఎన్ని వేసి అదంతా ఏం సార్? అదంతా చూపిస్తారు సార్ మీటింగ్. ஒரு மாசம் ஆச்சு, ஒரு மாசம் மூணு நாள் என்ன ஆச்சு? இல்லை எதனா வந்து ஊர்ல எதனா இதாகிடுச்சா, இல்லை எது மழை புயல் வந்து எதனா ஏறி வந்துச்சா, இதுக்கு தான் வந்து இது பண்ணுறேன். அர்ஜென்ட் மீட்டிங்னா அதுக்கு வைக்கணும். கண்டிப்பாக ஏதோ வைக்கணும். அவங்க எல்லாம் கூப்பிட்டு பாருங்க, ஒரு நாள் பாருங்க. ஒரு ஐநூற்றி பதினேழா ஐநூற்றி ப பதினாலு என்ன ஆச்சு? ஐநூற்றி பதினாலு பொருள் என்ன ஆச்சு? அதான் போன மீட்டிங்ல சொல்லுங்க. போன மீட்டிங் என்னென்ன இது பண்ணி இது சொன்னாங்க.
எப்படி ரெண்டு ஒரே இதில் கொடுக்குறீங்க? இல்லை இல்லை, நீங்க வந்து பெட்ரோலு ஓகேவா, அது வந்து இவருக்கு கொடுக்குறீங்க. யாருக்கு கொடுக்குறீங்க? பெட்ரோல் பங்க் கொடுக்குறீங்க. இது வந்து மின் கட்டணம் வந்து கவர்மெண்ட் கொடுக்குறது போட்டு இருக்கு மேடம். அது இவ்வளோ நீங்க எப்படி ஒரே இதில் வந்து ஐநூறு பதினாலு ஒரே பொருளில் எப்படி வந்தீங்க?
அப்புறமா பிடிஓ, அப்புறம் வைஸ் சேர்மேன், அவங்க மூணு பேர் ஒரே கமிட்டி. எஸ்சி நெட்டு ரொம்ப எங்களுக்கு இது பண்ணுறாங்க. வேலை சேர்க்கறக்கே விட மாட்டாரு.
வேற என்னம்மா பிரச்சனை?
வேற அதே பிரச்சனை. மினிட்ல தான் சைன் போட்டாலும் எல்லா மக்கள் எங்களை தான் கேட்குறாங்க. ஏ வேலை இது போர் போடணும், அப்புறம் ரோட்ஸு அதெல்லாம் எங்களை தான் கேட்குறாங்க. வைஸ் சேர்மேனே கேட்குறாங்களா? கேட்க மாட்டாங்க.
நாலரை வருஷமா இல்லாத பிரச்சனை இப்போ எப்படிம்மா இந்த மாதிரி வருது?
நாலு வருஷமா என்னக்கா பிடிஓ மேலே பிட்டிஷன் கொடுத்தாரு. அப்புறமா எதை அட்ஜஸ்ட் பண்ணுறாங்க. சேர்மேன் மேலே பிட்டிஷன் கொடுத்தாங்க. அதுக்கு தான் நாங்கள் சேர் எடுத்து போட்டோமா, அதுக்கு தான் எங்கள் மேலே இந்த மாதிரி பண்ணுறாங்க.
என்னம்மா பெட்டிஷன் அது?
சேர்மேனோ பஸ் இது ஜீப்பில் திருக்குறாங்க, ஆக்டேஷன் பண்ணுறாங்க. சேருக்கு ஒன்று ஆக்டேஷன் பண்ணுறாங்க அன்னிட்டெல்லாம் பிட்டிஷன் கொடுத்துருக்குறாங்க. அதுக்கு தான் சார் வந்து சேரு டேபிள் எல்லாம் எடுத்து வச்சுட்டாங்க.
மேடம், கவுன்சிலர் ஒருத்தர் நீங்க ரெண்டு பேரும் சேருக்கு கேபினுக்கு சண்டை போட்டுக்கிட்டு வளர்ச்சி பணிகள் எதுவுமே நடக்கலன்ற ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாரு.
ஆமாம் ஆமாம்,
உங்க பதில் என்ன? உங்க பதில் என்னன்னு சொல்லுங்க.
எங்கள் பதில் ம மக்களுக்கு நாங்கள் வேலை பண்ணணும்.
இப்போ அவர் ஃபீல்டுக்கு போய் கவுன்சிலர் வந்து நாங்க எப்படி அடுத்த மூஞ்சி காட்டுறது மக்கள் மத்தியில அப்படின்னு சொல்லி கேக்குறாரு.
ஆமாம் ஆ நான் என்ன செய்யணும், ரெண்டு பேர் மூணு பேர் தான் வேலை செய்யறதுக்கு விட மாட்டாரு.
நீங்க என்ன சொல்றீங்க அவருக்கு?
யார் யார் வரமா?
வைஸ் சேர்மேன், எம்எல்ஏ, பிடிஓ.
ஆ ஆ இது சம்பந்தமா நீங்க மாவட்ட ஆட்சியர்கிட்ட புகார் கொடுத்தீங்களா?
என்ன சார் கலெக்டர் கொடுத்துருக்கணும்.
கலெக்டர் என்ன பதில் வந்திருக்கு?
அங்கே நீங்கள் ரெண்டு பேரும் அட்ஜஸ்ட் பண்ணி போகணும், வைஸ் சேர்மேனும் சேர்மேனும் அட்ஜஸ்ட் பண்ணி போகணும்னு சொல்கிறாங்க. அவங்களுக்கு சப்போர்ட் பீடுவோனா ரம் பிடிஓ சப்போர்ட் பண்ணுறாங்க. எங்களுக்கு எதுவுமே சப்போர்ட் பண்ண மாட்டாங்க.
ஆமா, சேர்மனும் நீங்க வந்து ஒரே கட்சியில இருக்கிறீங்க, எதுக்கு நீங்க ஒத்துமை இல்லாத இருக்கிறீங்க?
ஆமாம், ரெண்டு
அவங்க கூட
கம்யூனிஸ்ட் அங்கே பக்கம் சேர் போயிட்டு அப்புறமா எங்க எஸ் இந்த மாதிரி பண்ணுறாங்க.
யார் கூட சேர்ந்துக்கிறது சொல்லுங்க முதல்ல.
எம்எல்ஏ
எம்எல்ஏ பேர் அம்மா, உங்க தொகுதி எம்எல்ஏ பேரு?
ஒய் பிரகாஷ்.
அனைவருக்கும் வணக்கம். கிட்டத்தட்ட ஆறு மாசமா ஒசூர் யூனியன்ல எந்த நல்ல திட்ட பணிகளும் நடக்கல. இதுக்கு என்ன காரணம்னா, முழுக்க அந்த வைஸ் சேர்மனு சேர்மனுக்கு ரெண்டு பேருக்கும் சண்டை.
அவர் கூட ஒரு ஏழு எட்டு கவுன்சிலர் துணை போய் மினிட் புக்கில் கையெழுத்து போடுறதில்ல. ஏழு பேர் மட்டும் தான் போடுறோம். பதினாறு பேரில் இன்னைக்கு ஒரு கோடி அறுபது லட்சம் ரூபாய்க்கு வேலை வச்சாங்க. ஏதாவது இதில் மிஸ்டேக்காக இருந்தால் அந்த தீர்மானம் கேன்சல் பண்ணிட்டு மீதி பாஸ் பண்ணலாம். ஒரு ஒரு கவுன்சிலருக்கு பத்து பத்து லட்சம் ரூபாய் தீர்மானம் வச்சாங்க சேர்மேன். அது கூட ஒரு ஆறு மாசமா மீட்டிங் வராங்க, அட்டண்டன்ஸில் கையெழுத்து போடுறாங்க, மினிட் புக்கில் கையெழுத்து போடுறதில்ல. அதிகமான ஃபண்ட்ஸ் இருக்குது, வேலை செய்யணும்னா முடியல. இதுக்கு தமிழக முதலமைச்சரும் கலெக்டர் கிருஷ்ணகிரி மாவட்ட ஆட்சித்தலைவரும் இது நடவடிக்கை எடுத்து எதுக்காக இவங்க கையெழுத்து போடாமல் இந்த மாதிரி பண்ணுறாங்க? வைஸ் சேர்மேனுக்கு எங்கேயும் தமிழ்நாட்டில் எங்கேயும் சேரல. இவங்களுக்கு இங்கே இருக்கிற கவர்மெண்ட் ஆஃபீஷியல்ஸ் பிடிஓ அவங்க எல்லாம் கேபின் முன்னே இருந்துச்சு, அதை எடுத்துட்டாங்க. எந்த ஏன்னா வேலை செய்யறதுக்கு போய் எந்த என்னத்துக்கு அவர் கேபின், அதனால சேர்மேன் எடுக்க சொல்லிட்டாங்க. கையெழுத்தே போடுறது இல்லை. ஆறு மாசம் வந்து ரிட்டர்ன் தான் போகிறோம். வந்தோம் உக்காடுறோம், படிக்கிறாங்க. அந்த படிக்கும்போது கூட இல்லாத பிரச்சனை, சண்டை போடுறாங்க. தேவையில்லாமல் பணி செய்ய விடுறது இல்லை சேர்மேனை. ஏதாவது ஒரு கொல கொலப்பாடி பண்ணி விட்டு போயிடுறாங்க. போன வாட்டி மூணு கவுன்சிலர்ஸ் ஆப்சென்ட், நாங்கள் ஏழு பேர் இருந்தோம். மினிட் பாஸ் ஆக வேண்டியது. பன்னெண்டரை மணிக்கு பாருங்க, நாலு கவுன்சிலர் நாலு பேர் தான் டிஎம்கே கவுன்சிலர் ப்ரெசென்ட். ரெண்டரை மணிக்கு வராங்க. ரெண்டரை மணிக்கு வந்து கையெழுத்து வாங்குறாங்க. இதுக்கு அதிகாரிகள் துணை துணை போகிறாங்க. பாருங்க, பன்னெண்டரை மணி வரையும் பதினோரு மணிக்கு மீட்டிங் நடக்குது. ஒரு மணி வரையும் யாரும் இல்லை, வெறும் நாலு பேர் தான் இருக்காங்க. நாங்கள் எல்லாரும் ப்ரெசென்ட். மீட்டிங் எல்லாம் முடிஞ்ச உடனே வந்து கையெழுத்து வாங்குறாங்க, வரவேச்சு கையெழுத்து வாங்குறாங்க. அவங்களை எந்த வேலையும் செய்ய முடியல. மக்களுக்கு நாங்கள் என்ன பதில் சொல்றது? ஆறு மாசம் எந்த வேலையும் ஆகல. ஃபண்ட்ஸ் இருக்கிற ஃபண்ட்ஸ் மக்களுக்கு பண்ண முடியல. இதுக்கு மாவட்ட ஆட்சித்தலைவர் இதை உடனடியாக தீர்வு கண்டு அட்லீஸ்ட் அந்த யார் யார் கையெழுத்து போடுறாங்க அந்த கவுன்சிலருக்காவது ஃபண்ட்ஸ் கொடுத்து வேலை செய்ய விடுங்க. ஏன்னா யூனியன்ல எந்த வேலையும் ஆறு மாசம் நடக்கல. ரெண்டு வருஷத்துல கொரோனா போச்சு. அதுக்கப்புறம் இப்போ பண்ணலான்னு பார்த்தா இந்த மாதிரி பிரச்சனை பண்ணிட்டு இருக்காங்க. ஆறு வயசு சேர் போடல சேர் போடலன்ட்டு சேர் சண்டையை தவிர மக்களுக்கு ஏதாவது குறை தீர்க்கலாம், ஊர் ஊரா போய் பார்க்கலான்ற இது இல்லை அவருக்கு. அவர் ஒரு படிச்சா ஒரு ஒரு டிகிரி படிச்சிருக்காருன்னு சொல்லி நாங்கள் எல்லாம் வைஸ் சேர்மன் பண்ணோம். ஆனால் அவர் ஆளுங்கட்சிக்கு சப்போர்ட்டாக போய் ஒரு ரெண்டு பேர் எங்களுக்கு எந்த தீர்மானமும் பாஸ் ஆகல. ஆறு மாசமா இதே தான் வேலை. ஒரு எமர்ஜென்சி மீட்டிங் வச்சா கூட வந்த உடனே சேர் சண்டை தான். அவர் உடனே வீடியோவா சேர் ரெடி பண்ணி வச்சிருவாரு. தமிழ்நாட்டில் எல்லாரும் கவுன்சிலர் பக்கத்தில் வராங்க. சேர்மன் இல்லைன்னா தான் வைஸ் சேர்மன் மேலே டேபிள், எனக்கு கேபின் போடுங்க அப்புறம் கையெழுத்து போடுறாங்க. இந்த மாதிரி இல்லாத டார்ச்சர் எல்லாம் பண்றாங்க. அவன் வந்தாம பாவம் மக்களுக்கு பணி செய்யலான்ட்டு போறாங்க. வில்லேஜ்ல எல்லாம் கேட்கறாங்க, போர் போடணும், தண்ணி கொடுக்கணும், ரோட்ஸ் போடணுன்ட்டு ஒரு ஆசைப்பட்டு எல்லாம் பண்ணலான்னு பார்த்தா பண்ண விடுறது இல்லை. எங்களுக்கு இன்னும் மூணு நாலு மாசம் தான் இருக்கு, பீரியடே முடி போகுது. இப்போ என்ன பண்றது? நாங்கள் என்ன பதில் சொல்றோம் ஓட்டு போட்ட மக்களுக்கு?